உந்தன் பாதம் அந்த போட்டு செய்த திருவடியோ
வாழ்க வாழ்க
ஐயா மல்லிகையோ மலர் கொண்டு
வாழ்க வாழ்க வாழ்க
மலரடியோ போட்டு செய்த ஐயா மல்லிகை மல்லிகை மாம்பழ ரோஜா அல்லா மல்லிகை மல்லிகை மாம்பழ ரோஜா
வாழ்க.
ஐயா சின்ன சின்ன மலரெடுத்து திருவடிய நான் பணிந்தேன். உங்க பாதாரம் உங்க பாதாரம் உங்க பாதாரமே நான் பணிந்தேன். மன்னா
அதாவது இந்த கலைத்தொழில நமக்கு முதாதிகள் இருக்கிறீங்களே, சின்ன பசங்க ஏதோ சொல்லிடுவாங்கன்னு ரோசமா கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கணும்.
இந்த
ஏன்னா சத்தான் தானா விடிஞ்சா தோட்டிங்களா அந்த பணம் 100 ரூபா கூட 50 ரூபா கூட கேட்கக்கூடாது. தொழிலையும் இப்படி கரெக்டா இருக்கணும். நீ ஒன்றில் ஓதுனா அவன் ஒன்றில் ஓதிக்கிட்டு எவன் ஒன்றில் அடிச்சுக்கிட்டு என்னடா இது?
என் திரு கரங்கொப்பி சிரமணங்கி உன் பாதங்களுக்கு வந்தனை செய்கிறேன் சுவாமி.
கோமாளி
அண்ணா மன்னா
உமா, அத்தான் திருவடி பொன்னான பொற்பாத்தை பணிந்திருக்கிறேன்.
மன்னா வளர்ந்ததால்
மஞ்சள் குங்கும மாங்கல்யத்துடன் பூவுடன் பொட்டுடன் சிறப்பாக வாழ்கம்மா, சிறப்பாக நீ வாழ்க.
எப்படி எங்க வீட்டுக்காரரு சொல்லு மன்னா. கணவரே கண்கண்ட என்று பாதத்தை படுகிற போது பூவு பட்டுடனே வாழ வேண்டும் என்று நான் ஒருவர் மட்டும் கிடையாது, என்ன போல பெண்களும் அல்ல தீர்க்க சுமங்கலியா வாழ வேண்டும் வாழ்த்து கூறுகிற கணவனே என்று உன்னிடம் ஒரு வார்த்தை கேட்கட்டுமா?
சரி, சேபாஸ், ஒரு வார்த்தை 1000 கேளம்மா.
எதுவும் சங்கடம் கிடையாது மன்னா.
கேள்வி.
என்ன அழைத்தாதோரி என்ன
ஆஹா,
வாயாது மன்னவா
சொல்கிறேன்.
மன்னா அன்புடனே தானூருக்கு நாயகா நாயகா. கண்ணா எதுவித காரணமா எத்தனையோ தனறிந்த ஐயா மறுமொழி வாயாது மன்னவா. என் மன்னா எனக்கு அன்புடனே தானூருக்கு நாயகா நாயகா.
ஆஹா, தேவி
அண்ணா அண்ணா ஐயா இந்த தோறு வேலையில எத்தனையோ தான் அழைத்தார்.
ஆஹா
அண்ணா சாமி, அரமனையில் இருக்கிற போது என் அதே சீக்கிரமா என்று வரவழைத்த காரணம் என்னங்க?
அம்மா,
எதற்காக?
ஆஹா உமா பார்வதி,
ஓ ஏங்க
ஷாபாஸ்.
சுவாமிநாதா,
நல்ல
சுவாமி நாதான்னு சொன்னேன்.
தேவி, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
என்னங்க எதற்காக மன்னா?
ஊர் கவுண்டர், இன்னும் கோயில் பூசாரி, தர்மகர்த்தா, மூன்று முக்கியஸ்தர்கள் அனைவர்களும் ஒன்று கூடி அவருக்கு அவருக்கு போடு
மூணு முக்கியஸ்தர்கள் போடு கொடுக்குறேன்னு போடு, எல்லாம் கை தட்டுங்க.
கை தட்டுங்க. போடு, இந்த கழுத்துல போடு. அன்பார்ந்த பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, என் அருமை சகோதரன் சகோதரிகளே, பள்ளி மாணவ மாணவிகளே, இந்த ஊரிலே அதாவது அக்காலத்திலிருந்து இக்காலம் வரை இந்த அம்மனுக்காக வருடம்
அங்க போட்டோ பிடிக்கிறாங்களுங்க பாரு.
அப்படியே சேர்ந்து நில்லுங்க, போங்க.
ஒரு முறை தவறாமல் தானே சென்று ஏற்படுத்திய ஐயாவாகிய வாத்தியார் கந்தன் அவர்களுக்கும் அவர்கள் வாரிசாக இருக்கக்கூடிய அண்ணனாகிய மாதண்ணன் அவர்களுக்கும் இன்று இந்த ஊர் பொதுமக்கள் சார்பிலே அப்படி வந்து நில்ல தவறாமல், அதாவது இது வந்து முதல் மரியாதை.
அப்படியே வரிசையாக நில்லுங்க, அவர் சேர்ந்து நில்லுங்க. அவரை கூப்பிட்டு வரிசையாக நில்லுங்க.
முதல் மரியாதை என்ன? இது ஒரு லட்சத்துக்கு சமம். அங்க எடுக்கிறாங்க தவிர நீ எடு எடு எடு, நீ எடு, நீ நில்லு, அங்க எடுக்கிறாங்க.
எடுங்க எடுங்க, நீங்களும் எடுத்துக்காங்க.
அதாவது 1 கோடி 1 லட்சத்துக்கு சமம் இந்த ராஜ மரியாதை. இந்த ஊர் பொதுமக்கள் சார்பிலே ராஜ மரியாதையுடன் இவருக்கு அதாவது இந்த பொன்னாடை, இந்த பொன்னாடையை அணிந்து இவர்கள் மரியாதை கொடுத்ததற்கு இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் என் நாடக சபாவின் சார்பாக இவர்கள் பொன்னான பொற்பாதங்களை என் சிறமையில் கொண்டு மண்ணமாந்த முதற்கென்று வணக்கம். இவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு சிறப்பாக வாழ வேண்டும்.
வருஷம் வருஷம் எங்களை மறந்துடாத.
சொன்னா வருத்தப்பட மாட்டேன்.
ஓ என்ன வருத்தம் சொல்லுங்க சாமி.
நான் படிகளுக்கு அன்பே போய் வருத்தி
படியளக்க போறீங்களா?
நான் போய் வரத்தி தமிழ் எப்படி என் டைம் தமிழரும் கையுமாவே தெரியாம்பா. கோயந்தா கோயந்தா என் டைம் தமிழரு
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
வருகிறேன்.
ஓய் என்னங்க,
என்னடா போவிட்டு என்னங்கிறா?
ஏங்க இங்க வாங்க.
ஏண்டி போய் வா என்று சொன்ன, போக விட்டு வா என்று அவலச்சனம் போல் அழைத்து என்னங்கள்?
ஏங்கோல் இங்க இருங்கோல்.
ஏ
அப்படி நீங்க படியளக்க போவது இருந்தாலும் என் மனசுல ரொம்ப நாளா ஒரு சின்ன சந்தேகம்.
நல்ல பள்ளிக்கூடத்துல படிச்சுக்கிறான். போய் இல் போட்டு பேசுறாப்பா.
சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
நானும் இன்னைக்கு கேட்கலாம், நாளைக்கு கேட்கலாம், நாளைக்கு கேட்கலாம்னு நீண்ட நாளா மனசுல வச்சிருந்தேன்.
அடி பைத்தியக்காரி, என் மீது உனக்கு சந்தேகமா?
ஆமா ஆமாங்க.
என்ன சந்தேகம்?
அந்த கேள்விக்கு விடை சொல்லிவிட்டு பிறகு நீங்க படியளக்க போங்க.
கேள் கேள் கேளடி கேள்.
ஏன்னா எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு படியளக்கிறமே.
அவங்க தூங்குறாலும் சரி, என்னோட படுத்துல சம்பளம் தரப்பாரு.
மன்னா, அந்த உலகத்தில் முதல் தெய்வம் யாரு? மன்னா பதில் கூறு.
பொம்பளைக்கு உலகத்தை பத்தியா?
இந்த உலகத்தில் முதல் தெய்வம் யாரு? மன்னா நீ கூறு. ஐயா உலகத்தில் முதல் தெய்வம் அந்த மரமறிவுங்க.
ஆஹா,
இந்த உலகத்தில் முதல் தெய்வம்
என்னது?
மன்னா.
என்ன என்ன கேட்டு?
இப்படி வாங்கல, நீங்க படியளக்க போவது இருந்தாலுங்க என் கேள்விக்கு விடை சொல்லிவிட்டு போங்க.
என்னங்கள்? சரி,
இந்த உலகத்திலே முதல் கடவுள் யாரு?
அதாவது குடும்பம் நல்லா இருக்கும். அந்த குடும்பம் ரெண்டாயிரத்துக்கு காரணமே கோச்சிக்காதீங்க, அதாவது பொம்பளையால தான். ஆமா, நல்லவனா இருப்பான், அவனை கெடுப்பதே பெண்கள் தான். நல்லாதானே படிகளுக்கு போன, மறுபடியும் என்ன வான்னு அழைத்து இதுதான் வலின்னு சண்டைங்கிறது, வம்பு சண்டைங்கிறது.
நான் சண்டிகை தான் போறோம்.
உலகத்திற்கு முதல் கடவுள் உனக்கு நிச்சயமா தெரியாது.
தெரிஞ்சா நான் கேப்படா.
உலகத்திற்கே முதல் கடவுள் யார் தெரியுமா?
யாரு சொல்லு பாக்கலாம்.
அடி உலகத்தில் முதல் தெய்வம் நானே, தானே.
ஓஹோ,
அடி உலகத்தில் முதல் தெய்வம் உத்தம பரமநாடி.
நீங்களா?
ஆமா,
நாராயண, எனக்கு இவ்வளவு நாளும் தெரியாத
அடி உலகத்தில் முதல் தெய்வம்
அண்ணா
உத்தமன் பரமநாடி. அடி உலகத்தில் முதல் தெய்வம்.
முதல் தெய்வம் கடவுள் தான்.
பைத்தியக்காரி, இந்த உலகத்திற்கே முதல் கடவுள் உன் உத்தமனாகிய இந்த பரமசிவன்.
ஏங்க செல்வண்ணா, இவ்வளவு நாள் நான் தெரியாதவன் கூட வாழ்ந்துட்டு இருந்தேன். இப்ப இந்த பதில் கேட்கவும் தான் அதுக்கு விடை கிடைத்தது. இப்ப என் சந்தேகம் தீர்ந்து விட்டது. போயிட்டு வாங்க. பாய் பாய், போயிட்டு வாங்க.
நேரத்தை கடத்தி விட்டார்.
ஓ என்னங்க சுவாமி,
முன்னாடி விட்டு விட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி
இன்னும் ஒரே ஒரு வார்த்தைக்கு.
என்ன?
ஐயா சந்திரனு சூரியனு யாரு
வாரா.
மன்னர் பதில் கூறு. ஐயா சந்திர யாரு மன்னர் சூரியன் யாரு?
ஓ,
அந்த சந்திர யாரு மன்னர் சூரியன் யாரு?
சொல்கிறேன்.
ஐயா சந்திரனு சூரியன் யாரு யாரு என்று சொல்லிடுங்கோ. ஐயா சந்திர சூரியனும்
என்னடி என்னடி என்ன?
மன்னா, இரவிலே வழி தராரே சந்திர பகவான்.
ஆமா,
அந்த சந்திர என்பவர் யாரு? பகலே வெளிச்சம் தராரே சூரிய பகவான். அந்த சூரியன் என்பவர் யாரு? சந்திர சூரியன் யாருங்க?
சந்திர சூரியன் யார்? அடியே அடி சந்திரன் சூரியன் தானே, உத்தமன் தானே.
அப்படியா? நான் கையெல்லாம் ரொம்ப சொல்றேன், தூங்குறாலும்
அடி சந்திரன் ரெண்டு கண்ணு, சூரியன் வலது கண்ணு.
ஓஹோ பாரதா
அடி சந்திரன் ரெண்டு கண்ணு, சூரியன் வலது கண்ணு. அடி சந்திரன் சூரியன்
சந்திரான சூரியனும்
தானே.
என்னங்க, நான் உங்களுக்கு நானே பைத்தியக்காரி தான்.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி. சந்திரனும் சூரியனும் நானே. நானே எப்படி தெரியுமா?
சந்திர யாரு?
சந்திரன் என் இடதுகண், சூரியன் என் வலதுகண்.
சூரியன். ஓ, ரெண்டு பேரும் ரெண்டு கண்கள்.
ஆமா, நிச்சயமா.
நிச்சயமாக உலகத்துல முதல் கடவுள் நீதான்.
ஆமா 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 ஆமா.
உன்னை விட்டு வேற யாரும் கிடையாது. சரி போயிட்டு வா.
இருக்கவும் முடியாது, இருக்கவும் கூடாது.
அட போ, ஏன் போ.
வருகிறேன்.
எங்க பாரு, மாதண்ணா, உலகத்திலே முதல் தெய்வம் இவர்தானா? சந்திர சூரியன் இவர்தானா? நினப்புதான் மாப்பிள்ளை பொழப்ப கெடுக்கும்.
ஏ, என்ன மரியாதை குறையுது?
நெய்யா உலகத்துல முதல் கடவுளே நீ கிடையாது.
ஆமா,
உன்னை கூட உயர்ந்தவர், உன்னை கூட சிறந்தவர் ஒருவர் இருக்கிறார், இருக்கிறார், இருக்கிறார்.
ஏ, என்னை விட உயர்ந்தவன் இந்த உலகத்தில் எல்லளவு ஒரு கொள்ளளவு காட்டடி பார்க்க, காட்டடி காட்டடி.
ஏய், காட்டுமா காட்டுற மாதிரி.
யாரு நீ?
ஐயா, உலகத்தில் முதல் தெய்வம் அண்ணன் தான், அண்ணா ஐயா கண்ணன் தான்.
மானம் கட்டவனே, மானம் கட்டவனே.
எங்க அண்ணன்
வாங்க.
ஏக்கா, நம்ம அண்ணன் தானே. இந்த உலகத்தில் முதல் தெய்வம் அண்ணன் தான், அண்ணா மாய கண்ணன் தான்.
எப்படா இருக்குது?
ஐயா, உலகத்தில் முதல் தெய்வம் உந்த மாதம் எங்கள் அண்ணன். இந்த உலகத்தில் முதல் தெய்வம். உலகத்துல நான் தான் முதல் கடவுள், நான் தான் முதல் கடவுள். பீத்துட்டு திருற பாப்பா, பீத்துக்கிட்டு திருற. நீ உலகத்துல முதல் கடவுள் கிடையாது. கறி மூஞ்சா காமால மூஞ்சா உன்னை கூட.
ஏ பைத்தியக்காரி, எங்க பெரியப்பன் கந்த பையன்
உங்க அண்ணங்கிற என்ன ரொம்ப பீத்துட்டு திருற?
அதாவது பெண்களே, பெண்களே, ஏ பச்சை தண்ணி தலைக்கு போட்டு ஆம்பளைங்க எல்லாம் கேளுங்க, பொம்பளைங்களும் கேளுங்க.
என்ன பீத்துட்டு திருற? என்ன பீத்துக்கிட்டு திருற? ஆம்பளைங்க எல்லாம் கேளுங்க.
கல்யாணம் ஆகாத விட்டு இவங்க அப்ப மட்டும் பச்சை தண்ணி ஊற்றி பச்சை தண்ணி தலைக்கு போட்டு தலை சீவிக்குவாங்க எந்த பொம்பளைங்களும், ஏன்னா வசதி இருக்காது. ஆனா இந்த 3 முடிச்சு போட்டு கல்யாணம் பண்ணிட்டா நான் அப்படி வாழ்ந்தேன். அடி பைத்தியக்காரி, மாடாடு மேய்ச்சவன் மாமியால பெண்ணே அடி
கூப்பிட்டாரு. ஓ கந்தாக்கா,
ஏ கந்தம் கொடுக்கல, வட்டிக்கும் கொடுக்கல, நெல்லு கொலைய முடிக்கிட்டு.
மாடாடு மேய்ச்ச மாமியால பொண்ணு ஆண்டவன் உங்க அண்ணன் எப்படி கடவுளாக முடியும்?
உங்க அண்ணன் மாடாடு மேய்த்து ஒன்னா.
என்னை பத்தி ஒண்ணு சொல்லி ஒண்ணு சொல்லி பார்க்கலாம், ஒண்ணு சொல்லி போய்
கோமாளி, இவ்வளவு நாள்
ஆ
50 வேஷம் கூட இருக்கட்டும், அதுக்கு என்ன பண்ணலாம்?
7 மணி ஆனாலும்
நாங்களாம் விட மாட்டோம்.
ஏய், இவ்வளவு நாள் நான் மூடி மூடி வச்சிருந்தேன்.
ஓய், என்னது
வெளியில விட்டா புருஷமான காத்துல பறந்துருன்னு.
கருவாட்டு குழம்பு?
எப்ப எங்க அண்ணனை பத்தி வெளியே வ சொன்னியா?
நாங்க வந்து நீங்க எல்லாம் திருப்தியா கொரட்டுட்டு தூங்குறது.
ஆ
நாங்கன்னு கண்ணு அசந்துட்டா எங்க அப்பா செத்து ஒரு 3 நாள் தூக்கமில்ல ஆகிறோம். கண்ணு அசந்தா ஒருத்தன் அந்த வேஷம் கட்ட மாட்டேங்கிறாங்கிறான், ஒருத்தன் ஒருத்தன் வேட்டி அவத்தான் நாத்தடிக்குது, அப்படி திறந்துட்டீங்கன்னா நாத்தடிக்குது.
சொல்ற பாரு. ஐயா, மங்க பெண்ணு நான் இருக்க மன்னவா, அந்த கங்க பெண்ண சரியான நாயகா. மங்க பெண்ணு நான் எனக்கு என்ன குறை? ஏன் கந்தா இதுலயே நில்லு. இந்த மங்க பெண்ணு நான் இருக்க மன்னவா, அந்த கங்க பெண்ண சரியான நாயகா.
போடி போடி பைத்தியம்.
மரியாதை கெட்டு போயிடும். அம்மா ஐயா, இதை விட கேவலங்கள் எங்கள் அண்ணன் என்ன செய்தார்? கோமாளி வாடா வாடாங்க.
என்னடி சொன்ன? என்னடி சொன்ன? என்னடி சொன்ன?
இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு உங்ககிட்ட இருக்கணும்.
என்ன சொன்ன?
இல்லையோடும் வாடா வாடா.
என்ன சொன்ன? ஏ என்கிட்ட சொல்லுடி.
டேய், எனக்கு என்ன குறை? எனக்கு என்ன குறை?
எந்த குறை இல்ல.
என் மூக்குல குறையா? என் அழகுல குறையா?
மூக்குல குறையா?
இல்ல என் உடம்புல குறையா? இல்ல என் மே கோப்புல குறையா?
மே கோப்புல எந்த குறையா
ஏய், மே கோப்புல குறையா இருக்குதான்னு இவ்வளவு அழகா இருக்கிற என்ன விட்டுட்டு மங்க பெண்ணா இருக்கிற போது அந்த தக்காளி இருக்கிறானே தக்காளி, அந்த தக்காளி சாரி எடுத்து கொண்டு மேல வச்சுக்கிற எதுக்குன்னு கேளு.
இல்லம்மா. தக்காளி போச்சு.
அடியே நீ இருடா.
சொல்லுங்க.
அதான் மொதிய சொன்ன ஆம்பளை யோக்கியனா இருப்பான்.
ஆ
இந்த பொம்பளை வழியில் சண்டை, பொம்பளை வழியில் சண்டை.
ஆம்பளைங்க ரொம்ப ஓய்க்கும் பாருங்க மாதிரி ஓய்க்கும்.
ஆ ஆ ஆ
இந்த அவளை பாக்குற, இந்த இவளை பாக்குற, எங்க 100 ரூபாயில 50 ரூபாய்க்கு கொடுக்குற, 50 ரூபாய் எங்க?
ஆ
இந்த சந்தேக புத்தி மனிதனுக்கு சாவலத்தான் போய் முடியுமா?
ஆ ஆமா
ஒரு குடும்பத்துல சந்தேகம்னு வந்துட்டா அது சாவலத்தான் முடியுமா அந்த சந்தேகம்?
ஆமா.
அதனால எல்லாத்துக்கும் எய்ட்ஸ் கூட மருந்து கண்டுபிடிச்சுட்டான்.
ஆ
ஆனா அந்த சந்தேகத்துக்கு, சந்தேக நோய்க்கு மருந்தே இல்லை.
ஆ
அப்படி மருந்து இல்லாத காரணத்தினாலதான் இந்த பொட்டிக்காரங்க அக்கா செத்தான்.
ஆ ஆ ஆ உங்க ஆம்பளைங்க புத்தி எங்களுக்கு தெரியாதா?
அதனால கொள்ளக்காரங்க அக்கா செத்தான். ஏ பைத்தியக்காரி, கங்கை நான் தலையில வச்சேன் இல்லைன்னு சொல்ல.
என்ன ஏ பிங்கிற? ஆ
ஏன் கங்கை தலையில வச்சேன்?
ஆ
அதாவது திரிபுரத்தை எரிச்சான்.
ஆ
ஆ
திரிபுரத்தை,
ஆ
எரிச்சிங்க.
அந்த திரிபுரத்தை எரிக்கும் போது அந்த அனல் சக்தி தாங்க முடியல.
ஆ ஆ ஆ
அனல் சக்தி தாங்க முடியாத
ஆ
ஆ
கங்கை பெண் இல்ல, கங்கை கங்கை கங்கைனா இந்த கிணறு கிணறு, அந்த கங்கையை குளம்.
ஆ ஆ
ஆ
அதனால அந்த அனல் சக்தி தாங்க முடியாத, எரிச்சல் தாங்க முடியல.
ஆ ஆ
ஆ
அதனால அந்த கங்கையவே தூக்கி தலைமால வச்சுக்கிட்டேன்.
ஆ
பாராடே, ஆம்பளைங்க செய்யற தப்பு செஞ்சிருவாங்க.
ஆ ஒரு காரணம்.
அந்த பேச்ச மறைக்க நான் அதுக்கு வச்சு இதுக்கு வச்சு இதுக்கு ஒரு காரணம்.
இது யாரா தப்புன்னு சொல்ல சொல்லு.
தப்படிய கந்தாயி சொல்லு பாரு, எனக்கு தப்பு வந்து ஆம்பளைங்களாவே கேட்கலாம், சொல்லுங்க.
என்னுடைய எரிச்சல் தாங்க முடியாது. எரிச்சல் தாங்க முடியாதான், அதாவது கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊத்தினா அந்த எரிச்சல் அடக்க முடியாது.
ஆ
அந்த கங்கையவே தூக்கி தலையில வச்சுட்டா தான் கங்கை.
ஆ
சரி
பைத்தியக்காரி.
போகட்டும். ஆனா நீ படியளவுக்கு போவதா இருந்தாலும் எனக்கு 1ல இருந்து 10 வரைக்கும் விட சொல்லிட்டு நீ போயிட்டே இரு.
எங்க அப்பா இவ கேள்வி கேட்கறாள், நான் பதில் சொல்லட்டுமா?
என்ன
என்னைக்கும் பெண்கள் ஆணுக்கு அடக்கண்டி பைத்தியக்காரி.
என்னைக்கு பொம்பளைங்க தான் பெருசு, பொம்பளை தான் பெருசு.
ஓவரா ஓவரா ஆடாத, அடங்கி போயிருவ, அடங்கி போயிரு.
பொம்பளை இல்லைன்னா ஆம்பளை ஒன்றும் பண்ண முடியாது,
ஓவரா போவாதடி.
ஒன்றும் பண்ண முடியாது. ஆமா,
ஓவரா போனா உக்காந்து போயிருவேன்.
நின்றுட்டு தாங்கிறேன்.
ஓவரா போய் இப்ப 10 நிமிஷத்துல அலையிறான்னு தெரியல. கட்டு கொழுப்பு இல்லாத அலைஞ்சு.
அதனால படையலுக்கு போக இருந்தா ஏதோ ஒரு சத்தம் கேட்கறது, என்னன்னு பார்க்கலாம் சாமிநாதா.
ஏய், என்கிட்ட எப்ப நீ அகந்தைய அட்டுழியுமா ஒரு புருஷங்கிற மரியாதை இல்லாத உங்க என்கிட்டயே வாழ்ந்துகிட்டு என்னுடைய உழைப்புல நீ சாப்பிட்டுக்கிட்டு என்னையே தரமட்டம் ஆக்கினியா, நீ பொம்பளையே கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னுடைய இடது பக்க துணையில இருந்து நீ அதாவது ராசிசியா பொடி புடி நீ சாப்பிடு, என்னை விட்டு போடி.
ஆ ஆ ஐயோ சாமி, ஏ வாப்படி, எனக்கு சாபத்தை கொடுக்கிறார்.
என்ன? ஆமா,
இதோ உனக்கு நான் சாபத்தை அளிக்கிறேன். அதாவது எத்தனையோ பக்தர்கள் எத்தனையோ சித்தர்கள் வெள்ளிங்கிரி தேடி வருவார்கள். வந்து சுவாமி என்று உன்னை கேட்டு வரம் கேட்டு, அதாவது மன்றாடி மண்டிட்டு வரம் கேட்பார்கள்.
வரம் கேட்பார்கள்.
அப்படி வரம் கேட்கிற போது என்னையே உன் உடம்பு உன்னுடைய உடம்பிலிருந்து இறக்கி விட்டார்.
ஆமா, ஏனென்றால் என்னுடைய இடது பக்கம் துடைமேல் அமர்ந்திருக்கிற அகத்தினால் என்னையே மீற, அதனால் உனக்கு என் இடது பக்க துடையை விட்டு ஒரு பக்கத்திலிருந்து இறக்கி விட்டு ராஜசியா பிசாசா சண்டசியா பேயா அலைந்து திரிந்து சாவிடி.
ஆ ஆ ஆ ஆ சரி, அப்படி ஆகட்டும். உன்னை தேடி வரக்கூடிய பக்தர்கள் உன்னை தேடி வந்தா நீ கொடுக்கிற வரம் பலிக்காம போகட்டும். சாபத்தை.
பைத்தியக்காரி, பைத்தியக்காரி. பெண்களுக்கு ஆனால் இவ்வளவு அகந்தை இருக்கக்கூடாது. நான் என்ற வாங்க பட்டுனேன். அதாவது கோயந்த வாத்தியார் சிறப்பான ஒரு வாத்தியார், கோயந்த வாத்தியார். ஆனா இப்பதான் நிலைமை கெட்டு போச்சு. அதனால் அவர் வந்து கந்தன் வாத்தியார் மேலேயும் நம்மளை போல ஒரு கலையில் சிறந்தவர்கள், பேருடையவர்கள். குத்தனா தான் தெரியும் சில பேத்துக்கு. அதாவது காவேரி வாத்தியார் அவர்கள் மீதும் தமாசு நடிகர் சுந்தரி மேலேயும் இந்த கலை தொழிலில் சிறந்த ஒரு நடிகர் கோவிந்தன் அவர்கள் அவங்களை மறக்காம 20 ரூபாய் கொடுத்திருக்கிறார். அவர் எந்த முகம்னாலும் தங்க முகத்தோடு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாண்டு.